தமிழ்ல பாக்குறதுக்கு இன்னும் ஃபன்னா இருந்துச்சு, எல்லா டைலாக்ஸுமே புரிஞ்சிச்சு. கார்த்தி, உங்களுடைய நண்பன் ஃபர்ஸ்ட் லான்ச்சே வேற லெவல் போலியே ரகல பண்ணி வச்சிருக்காரு.
இல்லை, ஃபர்ஸ்ட் ஒன்று புரியுது, இந்த படத்துக்கு தனியாக தான் போகணும், பொண்டாட்டி கூட்டிகிட்டு போகக்கூடாதுன்னு தெரியுது. அடி விழுகும். அப்புறம் என் பக்கத்துல யாரோ ரொம்ப கைத்தறி சிரிச்சிட்டு இருந்தாங்க, இன்னும் கல்யாணம் ஆகலைன்னு நினைக்கிறேன். நீ அர்ஜுன்? இந்த படம் ட்ரெய்லர் பார்த்துட்டு பிரமாதமா இருக்குன்னு சொன்னா வீட்டுக்கு போக முடியாது. ஆனாலும் I think S. J. Suryah sir சொன்ன மாதிரி படம் பார்க்க. All the very best for the team, best wishes, best wishes.
Fantastic. And உங்களுடைய நண்பன் கிட்ட ஸ்பெசிஃபிக்கா என்ன சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க? ப்ரொடக்ஷன், டிரெக்ஷன், நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எடுத்துக்கிறாரு.
இல்லை, இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அவர் ஹீரோவாக நடிச்சிருவாரு. ப்ரொடியூசராக அவர் மாறுறாருன்னு சொல்லும் போதே நண்பனா நான் வந்து அட்வைஸ் பண்ணல, ஃபோன் பண்ணி யார் ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க, யார் பார்க்க போகிறாங்க. ஏன்னா I know it's production, it's not an easy job, but I know his capability. இந்த ஃபங்க்ஷன் ஆர்கனைஸ் பண்ண விதமாகட்டும், இவ்வளோ பெரிய இவெண்ட் இது வரைக்கும் நான் ஒரு ப்ரொடக்ஷன் லான்ச்சை தமிழ் சினிமாவில் எப்படி நான் பார்த்ததே இல்லை. So I'm so proud, so so proud for what he's doing. So let it continue, let it become big success. So அதுதான் ரொம்ப ரொம்ப ஆசை எனக்கு, ரொம்ப ரொம்ப ஆசைப்படுறேன் பெரிய சக்ஸஸ் ஆகணும். ஆனால் ரவி ரொம்ப அழகாக சொன்னா, ஏன் நான் ஆரம்பிச்சிருக்கேன் அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ்னு. அவ்வளோ டேலண்ட் இருக்காங்க, எல்லாருக்கும் ஒரு பிளாட்ஃபார்ம் தேவைப்படுது, யாராவது ஒருத்தர் கை கொடுத்து தூக்கி விட மாட்டாங்களான்னு ஏங்குறவங்க அவ்வளோ பேர் இருக்காங்க. இப்போ ரவிக்கெல்லாம் அப்பா இருந்தாங்க, அண்ணா இருந்தாங்கன்னா இவ்வளோ பேருக்கு நான் இருக்கேன்னு ரவி சொல்றது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. So I'm really hoping this venture becomes a big success. அதுக்கு எல்லாரோட ஒத்துழைப்பும் இருக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
மனச
யா,
அழகா சொன்னீங்க, மனசார வாழ்த்துனீங்க, கேட்கறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனா ப்ரோ கோட்னா என்னன்னு உங்களுக்கு முன்னாடியே தெரியும்ல?
இல்லை, படம் பார்க்கும்போது நல்லா புரிஞ்சிருச்சு.
ஆ ஆ ஆ
கல்யாணம் ஆகி 20 வருஷம் ஆச்சு, இதெல்லாம் புரிய இப்போ 10 வருஷம் ஆச்சு எனக்கு. ப்ரோ கோட் என்னன்னு புரியாத அளவுக்கு நான் குழந்தை இல்லை.
இல்ல இல்ல, ப்ரோ கோட்னா இதுக்கு முன்னாடி ப்ரோ கோட்னா என்னன்னு தெரியுமா? நீங்க ரெண்டு பேருமே அந்த ப்ரோ கோட
இல்லை, இது ஒரு புது காயினிங் தான், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. டைரக்டரோட காயினிங் புதுசாக இருக்குது. பட் எங்கள் ரெண்டு பேருக்குள்ள நாங்கள் நிறைய பேசியிருக்கோம், அதெல்லாம் ஸ்டேஜில் சொல்ல முடியாது. But I think we had great time. I think நான் ரவியை எப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தேன்னு நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ஆக்சுவலாக ரவி அண்ணா வந்து எனக்கு எப்படி பழக்கம்னா, நான் முத முதல்ல சினிமாக்குள்ளே வரணும்னு ஆசைப்படும் போது ரவி அண்ணா வந்து ஸ்டன் கிளாஸில் இருப்பார். ரவி அண்ணா வந்தாருன்னா பயங்கரமாக பண்ணுவார். நாங்களாம் ஒரு 3 ஃபீட் ஜம்ப் பண்ணால் ரவி அண்ணா வந்து ஒரு 10 ஃபீட் ஜம்ப் பண்ணுவார். அப்போ பார்த்து பயமாக இருக்கும், ஐயோ இந்த சினிமாக்குள்ளே தான் நம்ம வரப்போகிறோமான்னு. கிளாஸ் முடிஞ்ச உடனே கூட்டிகிட்டு போய் ஜூஸ்லாம் ஃப்ரீயாக வாங்கி கொடுப்பாரு, காசு கொடுக்க மாட்டார். நாங்களாம் காசு கொடுத்தா வாங்கிக்க மாட்டார். ஏய் சும்மா இருடா, சின்ன பசங்க உட்காருங்கடான்னு சொல்லி அவர் தான் காசு கொடுப்பாரு. ஸோ அப்படி தான் எனக்கும் ரவி அண்ணாக்கும் பழக்கம். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அவர் என்னோட சின்ன பையன்னு. அதுலேருந்து அவர் நான் அண்ணான்னு கூப்பிட்டு அடி வாங்குவேன்னு சொல்லி அப்புறம் ரவின்னு பேச ஆரம்பித்தோம். பட் ரவியோட எல்லா படமும் நான் பார்த்துருக்கேன். I think every film அது சக்ஸஸ் ஃபெயிலியருங்கிறத தாண்டி எனக்கு ரவியோட படம் ஃபஸ்ட்டே பார்த்துட்டு I always call and talk to him. காஸ்டியூம்லேருந்து ஒரு சீன்லேருந்து பர்ஃபார்மன்ஸ்லேருந்து ஒரு நோட்டீஸ் பண்ணி நான் நிறைய வாட்டி கூப்பிட்டு பேசியிருக்கேன். ஸோ அப்படி தான் ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்துச்சு. But I was very very happy. Ponniyin Selvan பண்ணும்போது ஒரு நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய இளவரசன், அது யார் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. ஸோ அப்போ நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நான் போய் தாய்லாந்தில் உட்காந்துருக்கும் போது அழகாக இளவரசனாக ரவி உட்காந்துருக்கும் போது he look like that. நான் சொன்னேன் முதல்ல சுற்றி போடணும்னு சொன்னேன் நான் பார்த்த உடனே. ஏன்னா அப்படி ஒரு லட்சணம் வேணும், இல்லாட்டி அந்த கேரக்டர் பண்ண முடியாது. ஸோ அதுக்கான எல்லா லட்சணமும் இல்லை, ஒரு இளவரசனாக இருக்கக்கூடிய எல்லா லட்சணங்களும் ரவி கிட்ட உண்டு. எனக்கு அதை விட ரொம்ப பிடிச்ச விஷயம், மனசால கூட யாருக்குமே கெடுதல் நினைக்காத ஒரு ஆள் ரவி. அவனால் நினைக்க முடியாது, he is not made like that. அதனால I am so proud of him. And இன்னைக்கு அவன் வந்திருக்கிற தூரமாகட்டும், நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பேசும்போது எனக்கு ஒரு ஃபுல் நரேஷனே கொடுத்தாரு அவர் ஒரு டின்னர் டேபிளில். அவர் டைரக்ட் பண்ணி அவர் நடித்து நாங்கள் ரெண்டு பேரும் நடிக்கிறதுக்கு ஒரு கதை முதல்ல பேசிட்டோம், ஆல்ரெடி பேசியிருக்கோம். So I was very surprise. Ravi சரி காமெடி பண்ணிகிட்டே இருப்பான். ஆனால் ரவியோட இன்னொரு சைடு நமக்கு யாருக்கும் தெரியாது. நான் சொல்லிட்டே இருப்பேன், ஜிம் கேரி அளவுக்கு ஒரு சைடு ரவி இருக்கு, இன்னும் ராஜாண்ணா கூட அதை ஸ்க்ரீனில் காமிக்கல. I think அது வந்து இப்போ நம்ம யோகி பாபு பண்ற படத்துல அது எல்லாத்தையும் நம்ம பார்ப்போம்னு நான் நினைக்கிறேன். அவர் என்னெல்லாம் வெளியில காட்டலையோ அது எல்லாத்தையும் யோகி பாபு மூலமா நம்ம காட்டுவார்னு நான் நம்புறேன். So I always been surprised. அவன் ஜாலியாக மட்டும்தான் இருப்பார்னு நினைக்கும் போது சினிமா நல்லா தெரியும், ஒரு ப்ராப்பர் ஃபிலிம் ஸ்டூடெண்ட்டாக வேர்ல்ட் சினிமா அப்சர்வ் பண்ணிகிட்டே இருக்கிற ஆள். இதெல்லாம் ரவி பற்றி யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க, ஏன்னா அவ்வளோ சீரியஸான சைடு அவருக்கு யாருக்கும் தெரியாது. பட் எடிட்டிங் ஃபுல்லாக தெரியும், எல்லா விஷயங்களும் ஆழமாக பண்ணக்கூடிய ஆள். நான் மேலே பார்க்கும்போது சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்களே சில பேர், படிக்கவே இல்லை நல்ல மார்க் வாங்குவாங்கல்ல, அந்த மாதிரி தான் Ravi. So wishing him all the very best. இந்த படம் பெரிய வெற்றி பெறணும். I'm so happy to see everybody here. Genelia, Ritesh, Shivanna and S J. Suryah sir, Shraddha, hi Shraddha, and everybody here. So happy to see everybody. Siva, ஒரு கேங்காக உட்காந்து செட்டில் ஆயிட்டீங்க. மணி நீ வந்துட்டியா? ஓகே, அப்போ அங்கே என்னெல்லாம் ஓடிட்டு இருக்குன்னு நமக்கு தெரியாது, அங்கே வந்து நான் வர்றேன். So happy. இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் I think ரொம்ப நாள் ஆச்சு நம்ம ஊரில் அட்டன் பண்ணி, எல்லாரும் ஒன்றா இருக்கிறதே அவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
கார்த்திக் சார்,
ரவி டைரக்ட் பண்ணுற படத்துக்கும் அவர் நடிக்கிற படத்துக்கும் ப்ரொடியூஸ் பண்ணுற படத்துக்கும் என் மனமார்ந்த வாழ்த்து.
கார்த்திக் சார், ஒரே நிமிஷம். கார்த்திக் சார், நம்ம ப்ரோ கோடை பற்றி எல்லாத்தையும் வெளியே சொல்லிடாதீங்க, எல்லாமே தெரிஞ்சிட போகுது.
அது ஒரு நிமிஷம் மிஸ்டர் ஜி, நீங்க கொஞ்சம் மொல்லமா பேசுங்க, ஏன்னா எங்களுக்கு வந்து எங்களுடைய மானிட்டர்ல வாய்ஸ் கேட்க மாட்டேங்குது. இங்க கொஞ்சம் ஏத்துங்க மிஸ்டர் ஜினுடைய வாய்ஸை. பேசுங்க.
கார்த்திக் சார், நம்ம ப்ரோ கோடை பற்றி எல்லாருக்கும் வெளியே சொல்லிடாதீங்க, நம்ம படம் வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்கள் சொன்ன எல்லா விஷயத்துலையும் ப்ரோ கோடை வெளியே எல்லாத்துக்கும் ரிவீல் பண்ணுற மாதிரி சொல்லிடாதீங்க. நம்ம jayam ravi சார், நம்ம ரவிமோகன் சார் வந்து அதே ப்ரோ கோடை நீங்க சொன்னதுக்கு ஈக்குவலா என்ன ப்ரோ கோட் பண்ணியிருக்காருன்னு அவர்கிட்டயே ஒரு வார்த்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் சார்.
வாங்க சார், மேலே வாங்க சார்.
மேலே
அங்கிருந்தே சொன்னாலே ஓகே தான் சார்.
அங்கேருந்து ஓகே.
சார் சொன்ன மாதிரி உங்களுக்கும் அவருக்கு இருக்கிற ப்ரோ கோட் மூமெண்ட் நீங்க ஒன்று சொல்லுங்க சார்.
அது இது சொல்லக்கூடாதுங்கிறது தான் ப்ரோகோடு, வேற எதுவும் இல்லை. மிஸ்டர் ஜி, நாங்கள் பேசிக்கிறோம் மிஸ்டர் ஜி, அது வேற. பட் ஒரு ப்ரோ கோடில் வந்து ஒரு 10% லெவலில் நம்ம ஓப்பன் பண்ணலாம். அதாவது நானும் கார்த்தியும் என்னென்னா ரொம்ப இந்த லக்ஸரி விரும்பாதவங்க சம்டைம்ஸ் அப்படியே போவோம், நடந்து போவோம், வாக்கிங் போவோம். எங்கள் ரெண்டு பேரையும் வந்து தாய்லாந்தில் வாக்கிங் போகும்போது அண்ணன் தம்பியா நீங்கன்னு கேட்டவங்க நிறையா இருப்பாங்க. அதே தாடி, அதே மீசை, அதே ஹைட்டு, அப்படியே ஒன்றா போகும்போது. ஸோ அந்த ஒரு அன்பான ப்ரோகோட் எப்போவுமே கார்த்தி கூட எனக்கு ட்ராவல் பண்ணணுன்ற ஆசை லைஃப் லாங் இருக்குது. Bro, thank you for being here bro.
Love you bro, love you bro.
Love you too bro.
<laughs>
இல்ல, 10% ஏதோ உடைக்கிறேன்னு சொல்லிட்டு 1% கூட உடைக்கல.
அதான் ப்ரோ கோட்.
Yes,
சொல்ற மாதிரி சொல்லுவோம், நான் சொல்ல மாட்டோம்.
நன்றி.
I have to say, I really loved both of you on stage, Genelia.
இது ரொம்ப
So happy to see you back here. And Ritesh, I think first time we are meeting, but my brother keeps talking about you so much. So love you guys. Thanks for coming down.
Thank you, thank you Karthi. சரி, நீங்க ரெண்டு பேருமே நம்ம படம் சேர்ந்து பண்ணணும், நான் நடிக்கணும், நீங்க டிரெக்ட் பண்ணணும் அப்படிலாம் பேசிட்டு இருந்தீங்க. ஃபர்ஸ்ட் படத்துலயே என்னை வந்து கூப்பிட்டு நடிக்க வைக்கலன்னு கேட்டீங்களா இல்லையா?
இல்ல, அதை விட பெரிய ஆர்டிஸ்ட் இருக்காரு, ஹீரோ வந்திருக்கிறாரு. அவர் இருக்கும்போது இப்படிலாம் நம்ம பேசக்கூடாது.
கரெக்ட் இல்ல?
அவங்க நடிச்சு அது அப்படி தூக்கி நிப்பாட்டிட்டு கம்பெனி, அப்புறம் நம்ம உள்ள வந்து பேசிக்கலாம்.
இப்போ production number 1 and production number 2 இரண்டு படங்களினுடைய பூஜை சைமல்டேனியஸாக நடக்க போகுது. But before that we'll start with the lighting of the lamp. So the man of the moment Ravi மோகன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம், along with his mother, அவங்களுடைய தாயார் அவர்கள்.
मुहूर्तः सुमुहूर्तः अस्त्विति भवन्तः महान्तः अनुगृह्णन्तु। मुहूर्तः सुमुहूर्तः अस्त्विति भवन्तः महान्तः अनुगृह्णन्तु। ज्योतिषमुहूर्तः सुमुहूर्तः अस्त्विति भवन्तः नान्त्वा साधयामि रोचमाना त्वा साधयाम्यजस्रान् त्वा साधयामि बृहज्ज्योतिषं त्वा साधयामि बोधयन्तीं त्वा साधयामि जागृतीं त्वा साधयामि।
டைரக்டர் சுதா கொங்குரா அவர்களையும் அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
दीपज्योतिषमुहूर्तः सुमुहूर्तः अस्त्विति भवन्तः महान्तः अनुगृह्णन्तु। त्वा साधयामि रोचमाना त्वा साधयाम्यजस्रान् त्वा साधयामि बृहज्ज्योतिषं त्वा साधयामि बोधयन्तीं त्वा साधयामि जागृतीं त्वा साधयामि। दीपज्योतिषमुहूर्तः सुमुहूर्तः अस्त्विति भवन्तः महान्तः अनुगृह्णन्तु।